அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
தொழுகைகள் குறித்து, ஜனாசா தொழுகை, வித்திரு வாஜிபு தொழுகை குறித்து பேசுகின்ற பொழுது அதன் மூலமாக பொதுமக்களுக்கு வெவ்வேறு விதமான கேள்விகள் ஏற்படுகின்ற பொழுது அவற்றை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அதற்கான பதில்களை கொடுக்கின்ற பொழுது அவர்கள் திருப்தி அடைந்து விடுகின்றார்கள். அந்த வகையில் இந்த வாரத்தில் நமக்கு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. ஒருவர் ஃபோன் செய்திருந்தார். ஹஸ்ரத், நான் ஒரு 2 நாளாக குளிக்கலை, இதுக்கு அடுத்து வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, இன்று நான் குளிப்பதற்குண்டான வாய்ப்பு எனக்கு இல்லை, நான் ஜும்ஆ தொழுகை தொழலாமா தொழக்கூடாதா என்பதாக ஒரு கேள்வி ஒரு மனிதர் ஒருவர் கேட்டிருந்தார். அதற்கான பதிலை நாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டோம். இதற்குண்டான பதிலை இன்ஷா அல்லாஹ் இந்த விளக்கத்தினுடைய இடையில் நமக்கு காண கிடைக்கும். புகாரி ஷரீஃப், முஸ்லிம் ஷரீஃப், திர்மிதி ஷரீஃப் இந்த 3 ஹதீசு கிரந்தங்களிலும் ஜுமுஆ அத்தியாயம் என்கின்ற ஒரு அத்தியாயம் உண்டு. ஜுமுஆ தொழுகை என்பதாக ஒரு அத்தியாயம் உண்டு. புகாரியில் 60 அல்லது 70, முஸ்லிமில் 70, அதற்கும் அதிகமாக, திர்மிதி ஷரீஃபில் சுமார் 110, ஆக மொத்தம் சுமார் 250 ஹதீஸ்கள் நமக்கு இந்த 3 ஹதீசு கிரந்தங்களிலும் நிறைவாக காண கிடைக்கின்றது. ஜும்ஆ தொழுகை குறித்தும் எப்படி தொழுக வேண்டும், எப்பொழுது தொழுக வேண்டும், யார் தொழுக வேண்டும், தொழுகையில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து பல்வேறு வகையிலான ஹதீஸ்கள் நமக்கு ஏராளமாக காண கிடைக்கின்றது. நாம் சொல்லக்கூடிய செய்திகள் யாவும் இந்த 3 ஹதீஸ் கிரந்தங்களிலிருந்தும் நான் உங்களுக்கான சில செய்திகளை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டி வருகின்றேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் கிடைத்து மக்காவில் இருக்கின்ற வரைக்கும் ஜும்ஆ தொழுகை கடமையாகவில்லை. இன்னும் சொல்ல போனால் தொழுகையே கடமையாகவில்லை. கடைசி ஆண்டு வாக்கில் தான், அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய கடைசி தருணத்தில் தான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்று வந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஜும்ஆ, அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது, பரிசாக பெற்று வந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுக்கு முன்பதாகவும் அவர்களுக்கு சற்று பின்பதாகவும் பலர் ஹிஜ்ரத் செய்தார்கள். ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த தருணத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் 12வது நாள் வாக்கில் ஒரு திங்கள் கிழமை அன்று மதினாவினுடைய புறநகர் பகுதியான குபா என்கின்ற இடத்தில் தங்குகிறார்கள். தங்கிய பிறகு அந்த இடத்திலேயே ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறார்கள். இருந்தது ஒரு 3 நாட்கள் தான் இருந்தார்கள். அந்த சமயத்திலேயே ஒரு பள்ளிவாசல் கட்டுகிறார்கள். பள்ளிவாசல் கட்டுறாங்க அப்படின்னாக்கா இவ்வளவு சீலிங்லாம் இவ்வளவு ஹைட்டா நிறைய ஏசி போட்டு அப்படி கிடையாது. யாராவது ஒரு 2 மனுஷர் 3 மனுஷர் நிற்கிற அளவுக்கு உண்டான ஒரு கிராமத்துல வீடு கட்டுறதா இருந்தால் ஒரு நாள்ல வீடு கட்டிடுவாங்க. அவ்வளோ குடிசை ஒரு சுவர் டக்குன்னு எழுப்புவாங்க, ஒரு தட்டியை போட்டுருவாங்க, வீடாயிரும். இப்பொழுதும் அப்படி இருக்குது என்று பார்க்கின்ற பொழுது பழங்குடியின மக்களுடைய வீடு இன்னும் இலகுவாக இருக்கும். நம்ம அந்த வகையில் யோசிக்கணும். நாம டவுனுக்குள்ள இருக்கோம், சிட்டிக்குள்ள இருக்கோம், பள்ளிவாசல்னாக்க எப்படி இருக்கும்னு நம்ம யோசிக்க தேவையில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு 3 நாட்கள் தங்கி இருந்தார்கள். தங்கிவிட்டு அங்கு ஒரு பள்ளிவாசலை கட்டிவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார்கள். கிளம்பக்கூடிய அங்கு 3 திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்கள் அங்கு தங்கிவிட்டு கிளம்புகிற வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை நெருங்குகின்ற பொழுது, இன்னும் சற்று மதீனாவை நெருங்குகின்ற பொழுது பனு அவுஃப் என்கின்ற குலத்தாருடைய வீட்டிற்கு அந்த பகுதியில தங்குறாங்க. அது வெள்ளிக்கிழமையா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள் என்கின்ற செய்தி கேட்டு அவர்களும் அங்கு ஒரு பள்ளிவாசலை உருவாக்கி விட்டார்கள். அவர்களுடைய உருவாக்குதலும் அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரு 10 பேர் கொஞ்சம் பேர் தொழுகிற அளவுக்கு பள்ளிவாசல் இருக்கும். நல்ல விளங்கிக்கணும், இன்னும் மஸ்ஜிது நபவி கட்டப்படவில்லை. அந்த நேரம் தான் அது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. உலகத்திலேயே முதலாவதாக ஜுமா தொழுகை நடைபெற்ற இடம் அதுதான் என்பதாக. மதினாவினுடைய புறநகர் பகுதியில தான் ஜுமா தொழுகை நடந்திருக்கு என்கின்ற செய்தி மின்ஹாஜ் என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. புகாரி ஷரீஃப்ல அதற்கு அடுத்து வேறு ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. ஆக ஜுமா தொழுகை உருவான வரலாறு என்பது நாம் அறிந்து கொண்ட ஒன்று. யார் ஜுமா தொழுகை தொழுவது? பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும், முஸ்லிமாக இருக்க வேண்டும், ஆணாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நடப்பதற்கு சக்தி இருக்க வேண்டும். நடப்பதற்கு சக்தி என்றால் பள்ளிவாசல் வரைக்கும் வரக்கூடிய அளவிற்குண்டான சக்தி இருக்க வேண்டும். அவர் கார்ல எதுல வந்தாலும் சரி, பள்ளிவாசல் வரைக்கும் வரக்கூடிய அளவிற்குண்டான சக்தி அவருக்கு இருக்க வேண்டும். சுதந்திரமான மனிதராக இருக்க வேண்டும். புத்தி சுவாதீனம் உள்ள மனிதராக இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாதவராக அவர் இருக்க வேண்டும். அதுபோல அநியாயக்காரர்களின் மூலமாக ஜும்மா தொழுகைக்கு செல்ல முடியாத அளவிற்கு தடை இல்லாமல் இருக்க வேண்டும். இதுவெல்லாம் இருந்தது என்று சொன்னால் அந்த மனிதனின் மீது ஜும்மா தொழுகை கடமை, ஃபர்லு என்பதை நமக்கு மார்க்கம் மிக தெளிவாக அழகான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது.
யாரெல்லாம் ஜும்ஆ தொழுகை தொழுவதிலிருந்து விலக்கு பெறுகிறார்கள் என்கின்ற விஷயத்தையும் பார்க்கின்ற பொழுது, பெண்கள் ஜும்ஆ தொழுகை அவர்கள் மீது கடமை கிடையாது. பயணிகள், பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் 10 நாளுக்கும் 15 நாளுக்கும் குறைவாக ஒரு ஊரில் பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீது ஜும்ஆ தொழுகை கடமை கிடையாது. நோயாளிகள், கடுமையான நோயாளிகள் மீது ஜும்ஆ தொழுகை கடமை கிடையாது. சிறுவர்கள் மீதும் ஜும்ஆ தொழுகை கடமை இல்லை என்பதில் மார்க்கம் நமக்கு மிக அழகாக பதிவு செய்கின்றது. சரி, இந்த வகையினர் யாவரும், பெண்கள், சிறுவர்கள், கடுமையான முறையில் நோயில் இருக்கக்கூடியவர்கள், பயணிகள், இவர்கள் யாவரும் ஜுமா தொழுக வேண்டும் என்கின்ற ஆவலில் தொழுதார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஜுமா கூடிவிடும், அவர்கள் லுகர் தொழுகை தொழ தேவையில்லை என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக பதிவு செய்யப்படுகின்றது. நாம இங்கே ஜும்மா தொழுகைக்காக வந்திருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் என்ன செய்வாங்க? பாங்கு சொன்ன உடனடியாக அதற்கு முன்பதிலிருந்து அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டிருப்பார்கள், பல சூறாக்களை ஓதுவார்கள். பாங்கு சத்தம் கேட்டதும் அவர்கள் லுகரை தொழுது விடுவார்கள். எங்கேனும் அவர்களுடைய பாதுகாப்பிற்கும் அவர்களுடைய அனுமதிக்கும் உண்டான ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, தொழுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அங்கு ஜும்மா தொழுகை தொழுது விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் பிறகு லுகர் தொழுகை தொழ வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. இதுதான் இந்த என்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டார்லே, அவர் இந்த கேட்டகரியில வருகிறார். பயணி என்கின்ற கேட்டகரியில அவர் வர்றார். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நம்ம பயணத்துக்கு போயிருக்கிறோம், குடும்பத்தில் ஒரு நோயாளி இருக்கிறாங்க, அவர்களை பார்க்கறதுக்காக நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் நம்ம வந்து துணைக்கு இருக்கிறோம். அங்கே வந்து குளிப்பதற்குண்டான வசதிகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, அல்லது குளிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவர்கள் எல்லாம் ஜுமா தொழுகையிலிருந்து விலக்கு பெற்றவர்களாக ஆக்கிவிடுகிறார்கள். அதுபோல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதுமாக அல்லது இந்தியா முழுவதுமாக பள்ளிவாசலை பூட்டிவிடுங்கள் என்பதாக ஒரு அறிவிப்பு வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் மீது ஜும்மா தொழுகை கடமை கிடையாது. நம்மெல்லாம் வந்து அங்கங்கே வீட்டு மாடியிலெல்லாம் ஜும்மா தொழுகிறாங்க அப்படின்னு அப்படி அந்த மாதிரியான எதுவுமே தேவை கிடையாது. லுகர் தான் தொழணும். ஏனென்றால் ஜும்மா தொழுகை என்று சொன்னால் ஒரு பள்ளிவாசலிலேயே இது இந்த ஜமாத்திற்கு மட்டும் பாத்தியப்பட்டது, வேறு யாரும் வரக்கூடாது என்று போர்டு இருந்தாவே அந்த பள்ளிவாசலிலேயே ஜும்மா யாருக்குமே செல்லாது, யாருக்குமே ஜும்மா செல்லாது. பள்ளிவாசல் என்று சொன்னால் பொதுவானது. எந்த ஊரை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த மஹல்லாவை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த ஜமாத்தை சார்ந்தவராக யார் வேண்டுமானாலும் வந்து தொழக்கூடிய அளவிற்குண்டான பாதுகாப்பும் அனுமதியும் விசாலமும் இருக்கக்கூடியதான் ஜுமா தொழுகை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஜமாத்துக்காரங்க மட்டும்தான் வந்து தொழணும், வேற யாரும் தொழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னாக்கா அங்க தொழுத யாருக்குமே ஜுமா தொழுகை செல்லாது என்பதை நாம் மிக அழுத்தமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக ஜுமா தொழுகை யார் மீது கடமை என்பதை நாம் பார்த்து விட்டோம். யார் மீதெல்லாம் கடமை இல்லை என்பதையும் பார்த்து விட்டோம். யார் மீதெல்லாம் கடமை இல்லையோ அவர்களெல்லாம் ஜும்மா தொழுகையை தொழுது விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது லுகர் தொழுகையெல்லாம் கடமை இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பெண்கள் லுகர் தொழுது கொள்ளலாம். ஜும்மா தொழுகை தொழ முடியலைனாக்கா, பயணத்தில் இருக்கிறவங்க ஜும்மா தொழுகை முடியலைனாக்கா லுகர் தொழுது கொள்ளலாம். அதுபோல கடுமையான நோயாளியாக இருக்கிறவர்கள், பள்ளிவாசலுக்கு வர முடியாத அளவிற்குண்டான நோயில் இருக்கக்கூடியவர்கள் தொழ ஆசைப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் லுகர் தொழுது கொள்ளலாம். இதுபோன்று உண்டானவர்கள் எல்லாம் லுகரை தொழுது கொள்ளலாம். நான் தொழுதுதான் ஆவேன்னு சொல்லிட்டு பள்ளிவாசலுக்கு வந்துட்டாங்கனாக்கா தாராளமாக அவர்களும் ஜும்மா தொழுகை தொழுது கொள்ளலாம் என்பதை நமக்கு மிக அழகாக நமக்கு மார்க்கம் சுட்டி காட்டுகின்றது. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஜுமா தொழுகைக்கு என்பதாக சில சிறப்புகள் இருக்கிறது. ஏராளமான சிறப்புகள் இந்த 250 ஹதீஸ்களில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல முத்தாய்ப்பாக ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன். அன் அவுஸ் இப்னு அவுசின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால லீ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் இக்தஸல யௌமல் ஜுமுஅதி வ கஸ்ஸல வ பக்கர வ பத்தக்கர வ தனா வஸ்தமஅ வ அன்ஸத கான லஹு பிகுல்லி குதுபத்தின் யக்தூஹா அஜ்ரு சனத்தின் கியாமுஹா சியாமுஹா வ கியாமுஹா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 456வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்பதாக அவுஸ் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள், எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை என்று குளிப்பதற்கு தயாராகி தன்னுடைய தலையையும் தன்னுடைய மேனியையும் நல்ல முறையில் கழுவி, அதாவது நன்று தேய்த்து குளித்து நேரத்துடன் சென்று இமாமை நெருங்கி அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை, அவர் பேசக்கூடிய அந்த உரையை வாய் மூடி மௌனமாக இருந்து செவிதாழ்த்தி அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறாரோ, அந்த மனிதருக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு எட்டுக்கு ஒரு ஆண்டு நோன்பு நோற்று வணங்கிய நன்மை அவருக்கு கிடைக்கும். இரண்டாவது எட்டை அவர் எடுத்து வைக்கின்ற பொழுது மற்றும் ஒரு ஆண்டு நோன்பு வைத்த, நின்று நோன்பு வைத்த, தொழுத அத்தனை நன்மைகளும் அவருக்கு கிடைத்துவிடும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். எவ்வளவு அதிகமான நன்மை பாருங்களேன். நாம கார்லயே வந்துடுறோம், டூ வீலர்லேயே வந்துடுறோம். அங்க நிப்பாட்டிட்டு பள்ளிவாசலுக்குள்ள வருவதற்குள்ளாக ஒரு 20 எட்டு எடுத்து வச்சிருமா, ஒரு 20 ஸ்டெப் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆரம்பத்திலேயே வந்து நல்ல முறையில குளிச்சுட்டு அழகான முறையில ஒது செஞ்சுட்டு நமக்கான இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த முன்பின் சுன்னத்துகளை தொழுது விட்டு இமாம் பேசக்கூடிய அந்த உரையை செவிதாழ்த்தி கேட்டு தொழுகை முடிந்தவர் அதற்குண்டான எல்லா விதமான ஒழுங்குகளையும் மிகச்சரியாக ஒரு மனிதன் நிறைவேற்றி விட்டார் என்று சொன்னால் ஒரே ஒரு ஜும்மா தொழுததற்காக 20 ஆண்டுகள் நோன்பு நோற்ற 20 ஆண்டுகள் தொழுத நன்மை கிடைத்து விடுகின்றது. புகாரி ஷரீஃபில் முஸ்லிம் ஷரீஃபில் ஒரு வாரம் டு மறுவாரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹதீஸ் பதிவு செய்ய, எது எப்படி என்றாலும் மிக அதிகமான நன்மை ஜும்மா தொழுகை தொழுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நன்மாராயம் கூறியிருக்கிறார்கள். ஆகவே எங்கு இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஜும்மா தொழுகைகளை நாம் தவற விட்டுவிடக் கூடாது என்பது இதிலிருந்து தெரிய வருகின்றது. இப்போ அந்த விஷயத்துக்கு வந்த நண்பர் கேள்வி கேட்டார் இல்லையா, நான் 2 நாளா குளிக்கல, இன்னைக்கு நான் ஜும்மா தொழலாமா தொழக்கூடாதா என்பதாக அந்த மனிதர் கேட்டார். சமரத்துபனு ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, 457வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை என்று ஒருவர் ஒது செய்து விட்டார் என்று சொன்னால் அதுவே அவருக்கு போதுமானது, அதுவே அவருக்கு சிறந்ததும் கூட. அவர் குளித்து விட்டார் என்று சொன்னால் அது கூடுதல் சிறப்பு என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. பல ஹதீசுகளில் வெள்ளிக்கிழமை என்று குளித்து விட்டு வாருங்கள் என்பது கடமையான அளவிற்கு பல ஹதீசுகள் உண்டு. ஆனால் அந்த கடமை என்பது வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் கண்டிப்பாக குளித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு தொழுகை முக்கியமா குளிப்பு முக்கியமா? ஆல்ரெடியே நம்ம சுத்தமா இருக்கிறோம். அதாவது வேறு ஏதேனும் காரணத்தினால் குளிப்பு கடமையாக கூடிய சூழ்நிலை நமக்கு இல்லை. ஜும்மாக்காகத்தான் குளிக்கணும். வேற உடலுறவு கொண்டு விட்டோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு குளிப்பு கடமையான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோ நாம் கிடையாது. நல்ல நிலையில தான் இருக்கிறோம். ஆனா ஒரு நாளா 2 நாளா குளிக்கல, உடல் எல்லாம் வேர்வை இருக்கிறது, பரவாயில்லை பரவாயில்லை. குளிச்சிட்டீங்கன்னாக்கா ரொம்ப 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 பெஸ்ட். குளிக்க முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஜும்ஆவை தவற விட்டு விடக்கூடாது எந்த காலகட்டத்திலும். ஒது செய்து விட்டு நீங்கள் ஜும்ஆவை தொழுது கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். இதன் அடிப்படையிலேயே செயல்பட வேண்டும் என்று எல்லா மார்க்க அறிஞர்களும் செய்திகளை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆக கடமை என்று வருகின்ற பொழுது அது செஞ்சுதான் ஆக வேண்டும் என்கின்ற கடமை அல்ல, இதை செய்ய அதை செய் என்கின்ற ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஏவலாக நாம் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும், கடமையாக விளங்கிக் கொள்ள கூடாது என்பது நமக்கு மிக அழகாக இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. அடுத்ததாக அதுவும் நமக்கு அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடியதுதான். அருகில் சில பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, கல்லூரிகள் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அவர்களுக்கெல்லாம் ஜும்மா தொழுகைக்கு விடமாட்டேன் என்கிறார்கள் என்பதாக ஒரு குற்றச்சாட்டை நம்மிடத்தில் வைக்கிறார்கள். நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு கல்லூரியோ அவர்களுக்கென்று சில சட்டத்திட்டங்கள் இருக்கும். அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அந்த சட்டத்திட்டங்களை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அங்கு உங்க பிள்ளைகளை சேர்க்கக்கூடாது. பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்குது, நல்ல ஸ்கூலு, சேர்க்கிறாங்கன்னா சேர்த்து கொள்ளுங்கள். ஆனால் ஜும்மா தொழுகைக்கு விடமாட்டேன் என்று அவர்கள் சொன்னார் என்று சொன்னால் அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்திற்கு மட்டும் உண்டான, அந்த கல்லூரிக்கு மட்டும் உண்டான சில சட்டத்திட்டங்கள் இருக்கும், அதை அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். சரி, உங்களுடைய பிள்ளைகள் பள்ளி தொழுகைக்காக வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்கள் என்று சொன்னால் பேரண்ட்ஸ் எல்லாரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அல்லது ஒரு ரிக்வெஸ்ட் கொடுங்க. இந்த லஞ்ச் ஹவர்ஸ்ல பிள்ளைங்களை தொழுகைக்காக நீங்க அனுப்புங்க, அல்லது துணைக்கு யாராச்சும் துணைக்கு போங்க, இப்படி ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கலாமே ஒழிய அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது. அப்படி என்றால் ஜும்மா தொழுகைக்காகவோ அல்லது தொழுகைக்கு எங்கு விடுவார்கள் போன்ற இடங்களெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு அப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்களில் சேர்க்க வேண்டும். சில நண்பர்கள் கேள்வியெல்லாம் கேட்கிறாங்க, அதற்கு தொழக்கூட விட மாட்டேங்கிறாங்க, நான் அந்த வேலையை விட்டுறலாம் அப்படின்ற. இப்படியெல்லாம் ஈமான் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் தம்முடைய பருவம் அடைந்து விட்ட 15, அந்த 10th படிக்கிற பசங்கள்ல இருந்து பருவம் அடைஞ்சிடறாங்க. ஆல்மோஸ்ட் 9th 8th எண்டுல இருந்தே பருவம் அடைந்து விடுகிறார்கள் மாணவ செல்வங்கள். அப்ப 10th இருந்து +2 கல்லூரி வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு விடவில்லை என்று சொன்னால் அதற்குண்டான முழு காரணிகளாக இந்த பெற்றோர் ஆகிவிடுகிறார்கள் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் அந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அபுல் ஜஅதில் லம்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, 460வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அலட்சியமான முறையில் வேண்டுமென்றே 3 ஜுமாக்களை தவற விட்டு விடுபவர் மீது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா முத்திரை குத்தி விடுகிறான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். சூரத்துல் பக்கராவினுடைய ஆரம்பத்துல ஒரு வசனம்லாம் வரும், அவர்கள் இதயங்கள் மீது நாம் முத்திரை குத்தி விட்டோம் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. ஒரு இதுல சீல் அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதை ஓபன் பண்ண முடியாத அளவிற்குண்டானது அது சீல் என்பது. அப்படி என்றால் அவர்களுடைய உள்ளம் இறுகிவிடும், வணக்க வழிபாடுகளின் மீது அவர்களுடைய உள்ளம் ஆசை கொள்ளாது, அவர்களுடைய ஈமான் மரத்து போய்விடும் என்கின்ற கருத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள்.
பல ஹதீஸ்களில் எந்த ஜும்ஆவையும் விட்டுவிடாதீர்கள் என்பதாக வருகின்றது. இது போன்ற சில ஹதீஸ்களில் அதிகபட்சமாக 3 ஜும்ஆக்கள். ஆக மிகுந்த கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். ஜும்ஆ நேரமா பார்த்து நம்முடைய வேலைகளை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அல்லது வேறு வழி இல்லாம அந்த மாதிரியான ஒரு வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னாக்கா எந்த இடத்தில் பள்ளிவாசல் இருக்கின்றதோ, எந்த பள்ளிவாசல் கிடைக்கின்றதோ அந்த பள்ளிவாசல் நம்முடைய ஜும்ஆ தொழுகைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக இமாம் மிம்பரில் இருந்து குத்துபா ஓதுகின்ற பொழுது பேசுவது குறித்து ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு எச்சரிக்கை வந்து விடுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதி ஷரீஃபில் 470வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. முஸ்லிம் ஷரீஃபில் 1541, புகாரி ஷரீஃபில் 934வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை அன்று இமாம் குத்துபா செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது அருகில் இருப்பவரை பார்த்து நீ மௌனமா இரு என்று சொன்னாலும் கூட சொன்னவர் தன்னுடைய அந்த ஜுமாவினுடைய பலனை இழந்து விட்டார் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் அமைதியாக இரு என்று அருகில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்து நீங்கள் சொல்கின்ற பொழுது நீங்கள் அந்த 20 ஸ்டெப் வச்சிருக்கீங்கல்ல, 20 வருஷத்துக்கு உண்டான நன்மைகளை இந்த ஒற்றை சொல்லின் மூலமாக நீங்கள் இழந்து விடுகிறீர்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழுத்தமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், அது ரொம்ப கவனத்துல வச்சுக்கணும். வரிசைகளை தாண்டி வருவது. பின்னாடி இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு வகையில வந்து அவருடைய லென்ஸ் அப்படி போய்கிட்டே இருக்கும், எந்த இடத்துல கேப் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. பார்த்து விட்டு யார் உட்கார்ந்துருக்காங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அதை பத்தி எதையுமே எதையுமே கவலை சட்டை செய்ய மாட்டாங்க. நிமிந்து பார்க்கறக்குள்ளார அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. எப்படி வந்தாங்கன்னு பார்த்தா நமக்கே தெரியாது. அப்படி அது அந்த டிராபிக் எல்லாம் புகுந்து புகுந்து போவாங்க இல்லையா, அந்த மாதிரி எப்படி எப்படியோ புகுந்து ஒரு இடத்திற்குள்ளாக வந்து விடுகிறார்கள். வரிசையில் தாண்டுபவர்கள் குறித்து மிக கடுமையான முறையில் நமக்கு எச்சரிக்கை செய்யப்படுகின்றது. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. முஆத் இப்னுல் அனஸில் ஜுஹனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், 471வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. நேரத்தின் அவசரம் கருதி நான் அரபி வார்த்தையை சொல்லல, சட்டத்திட்டங்கள் ஹதீஸ் அந்த முறைகளை மட்டும் உங்களுக்கு மிக சுருக்கமாக சுட்டி காட்டுகிறேன். அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தோள்களை தாண்டி வரக்கூடியவர் தனக்கான நரகத்தில் ஒரு பாதலத்தை அவர் போடுகிறார் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாலம்ன்றது எவ்வளவு அத்தியாவசியமானது. மதுரையிலே எக்கச்சக்கமான பாலங்கள்லாம் போட்டுட்டாங்க. கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் பாலம் போட்ட பின்னாடி எவ்வளவு பெரிய பெனிஃபிட் இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும்.
அப்போ பாலம் என்பது ஒன்றை ஒன்று இணைக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமை என்று முன்னால் இடம் இருக்கின்றது என்பதற்காக வரிசைகளை தாண்டி வரக்கூடிய ஒருவன் நரகத்திற்கு தனக்குத்தானே பாலத்தை அமைத்துக் கொள்கிறான் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். ஏனென்றால் ரொம்ப ஏதோ ஒரு கருத்தை ரொம்ப கவனமா கேட்பாங்க. அவர் தாண்டி வருகின்ற பொழுது எல்லாருமே அவரை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவர் ஏதேனும் ஒரு சிறிய தடுமாற்றத்தில் இவர்களுக்கு வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஏதேனும் ஒரு தொந்தரவை கொடுத்து விட முடியும். அல்லது உரை நிகழ்த்தக்கூடியவர் மிக முக்கியமான ஏதேனும் ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்க முடியும். இப்படி ஏதேனும் இருக்கின்ற பொழுது கவனத்தை திசை திருப்பக்கூடிய ஒருவர் தாண்டி கொண்டு தனக்கான இடத்தை அவர் அமைத்துக் கொள்வது, அவர் முன்சப்பிற்கு வரவில்லை, தனக்கான நரகத்திற்கு பாலத்தை அவர் கட்டிக்கொள்கிறார் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அதில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அடுத்ததாக முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது 1565வது ஹதீஸ். மேலும் பல ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற நிலையிலேயே குத்துபா செய்தார்கள். அமர்ந்து கொண்டு அவர்கள் குத்துபா செய்யவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை என்று அமர்ந்து கொண்டு குத்துபா செய்தார் என்று யாரேனும் சொன்னார் என்று சொன்னால் சொல்லக்கூடியவர் பொய் சொல்லக்கூடியவராக ஆகிவிட்டார். நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் 2000த்திற்கும் தொழுகைகளை நான் அவர்கள் பின்னால் தொழுதிருக்கிறேன் என்பதாக ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் 1565வது ஹதீஸாகும். மேலும் பல ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக ஜும்ஆ உரை நிகழ்த்தக்கூடியவர்கள் நின்று கொண்டு உரை நிகழ்த்த வேண்டும். நின்று கொண்டு உரை நிகழ்த்துகின்ற பொழுதுதான் எல்லா பகுதியிலிருந்தும் பார்க்கக்கூடியவர்கள் பார்ப்பார்கள், சொல்லக்கூடிய செய்தி மிக இலகுவாக அமைந்து கொள்ளும். அமர்ந்து கொண்டு அவர் உரை நிகழ்த்துதல் என்பது அவரை விட வயதில் முதிர்ந்தவர்கள் தரையில் இருக்கலாம், மார்க்க அறிஞர்கள் இருக்கலாம், ஏதேனும் பல அனுபவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கலாம், அல்லது அமர்ந்திருக்கக்கூடியவர் தன்னை பெரியவராக நினைத்துக் கொள்ளக்கூடிய பெருமை கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு விடலாம். அதில் வந்து நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகின்றார். அடுத்ததாக திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது 481வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜும்ஆ தொழுகை முடிந்த பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சுன்னத்து தொழுவதாக இருந்தால் 4 ரக்அத்துகள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலிருந்து அறிவிக்கப்படுகின்றது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜுமுஆ தொழுகைக்கு முன்பதாகவும் ஜுமுஆ தொழுகைக்கு பின்பதாகவும், ஜுமுஆ தொழுகை முடிந்த பிறகும் முன் சுன்னத்தாக 4 ரக்காத்துக்களையும் பின் சுன்னத்தாக 4 ரக்காத்துகளையும் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுது வந்திருக்கிறார்கள் என்பதாகவும் நமக்கு அதே ஹதீஸிலிருந்து நமக்கு திர்மிதி ஷரீஃபில் அறிவிக்கக்கூடிய 481வது அந்த ஹதீஸிலிருந்து தொடராக நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக பள்ளிவாசலுக்கென்று வந்து விடுகிறோம், ஜும்ஆ தொழுகைக்கென்று வந்து விடுகிறோம். நல்ல முறையில் குளித்துக் கொள்ள வேண்டும், இருப்பதில் நல்ல ஆடைகளை நாம் உடுத்திக் கொள்ள வேண்டும். நறுமணம் இருந்தது என்று சொன்னால் ஆல்கஹால் இல்லாத அந்த நறுமணங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய மனம் விருப்பப்பட்ட எந்த பெர்ஃப்யூம், எந்த அத்தர், எதை வேண்டுமானால் நாம் பூசிக்கொள்ள வேண்டும். நல்ல முறையில் வர வேண்டும், முன்னு சுன்னத்துகளை தொழுது கொள்ள வேண்டும். தொழுதுவிட்டு இமாமனுடைய உரையை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும், குத்துபாவையும் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும், இமாம் ஜமாத்தோடு தொழுக வேண்டும். தொழுகை முடிந்த பிறகாக பின் சுன்னத்தை தொழுக வேண்டும். தொழுது முடித்துவிட்டு அமைதியான முறையில் நாம் கலைந்து செல்கின்ற பொழுது நமக்கான அந்த 20 காரில் வந்தவர்களுக்கும் பைக்கில் வர்றவங்களுக்கும் சொல்றேன், நடந்து வர்றவங்களுக்கு இல்லை, இங்கே இந்த கேட்டிலிருந்து உள்ள வர்றதுக்கு 20 ஸ்டெப்பு, 20 வருட ஜும்ஆ தொழுகை, 20 வருடத்திற்குண்டான நின்று வணங்கிய நோன்பு நோற்ற அனைத்து நன்மைகளும் நமக்கு முழுமையாக கிடைத்துவிடும். ஆக ஜும்ஆவினுடைய ஒழுக்கங்கள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு நாம் அந்த ஜும்ஆ தொழுகையினுடைய நன்மைகளை பரிபூரணமான முறையில் மொத்தமாக அருகில் இருக்கக்கூடியவர்கள், இந்த ரோட்டுக்கு அருகில் அந்த பக்கம் இருக்கக்கூடியவர்கள் நடந்தே வரலாம் பள்ளிவாசலுக்கு. நடந்து வந்தாங்கன்னாக்கா எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இதுவெல்லாம் ஒரு நமக்கு நன்மைகளை அள்ளிக்கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பாக நமக்கு இருக்கின்றது. ஜும்ஆ தொழுகையினுண்டான அந்த நன்மைகளை ஃபுல் பேக்கேஜோடு நாம் அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.